நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர்கள்ல எந்த மலர் வந்து நம்ம வந்து படங்களுக்கு, பூஜை படங்களுக்கு வைக்கும் பொழுது நமக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னா செம்பருத்தி தான். அதனால செம்பருத்தி மலர்கள் வந்து வைக்க வைங்க. இதுல குறிப்பா வந்து ஒற்றை இதழ் செம்பருத்தி அப்படிங்கிறது வீடு தோறும் இந்த செடி வந்து வளர்த்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மலர்கள் வந்து பதினோரு செம்பருத்தி பூ எப்பவுமே ஒரு வேண்டுதலுக்கு, ஒரு தெய்வத்துக்கு, இப்போ உதாரணத்துக்கு மகாலட்சுமிக்கு நமக்கு வந்து பணம் வரணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணா பதினோரு செம்பருத்தி, ஒற்றை இதழ் செம்பருத்தியை நீங்க வந்து மகாலட்சுமிக்கு சாற்றலாம். படிப்பு வரணும் அப்படின்னா நம்ம வந்து சரஸ்வதிக்கு பதினோரு செம்பருத்தி பூ, ஒற்றை இதழ் செம்பருத்தி பூவை கட்டி மாலையா போடலாம். எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கணுமா முருகனுக்கு இது போல பதினோரு மலர்கள், பெருமாளுக்கு அதே மாதிரி. இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் குறிப்பிட்ட விஷயத்துக்கு நிறைய கோர்ட்டு கேஸு வழக்குகள் அப்படி இருக்குன்னா காலபைரவருக்கு இதே பதினோரு கோவில்லையும் கொண்டு போய் கொடுங்க. சிவனுக்கு வந்து ஒற்றை இதழ் செம்பருத்தி அப்படிங்கிறது பயங்கர சக்சஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இதையும் வழிபாடு பண்ணுங்க. வய வழி இது ஒரு விஷயம். இதுல இன்னொரு இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நிறைய பேர் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, எதிரியாவே எனக்கு இருக்காங்க, எப்போ பாரு எனக்கு வந்து ஒரு கெட்ட விஷயம் எனக்கு பண்ற மாதிரி செய்யற மாதிரி பண்ணி விட்டுறாங்க, இந்த மாதிரி புலம்பல்கள் நிறைய இருக்கு. இதுக்கு சிகப்புலேயே அடுக்கு செம்பருத்தி இருக்கும். இந்த அடுக்கு செம்பருத்தி பூ எட்டு பூ கட்டி காளியம்மனுக்கு போடணும். காளியம்மன் கோவில்ல கொடுத்து இங்க வந்து அந்த நபர் உனக்கு உங்களுக்கு துன்பம் கொடுக்க கூடிய அந்த நபரோட பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணீங்கன்னா அப்படியே வாழை சுருட்டிட்டு உட்காந்துருவாங்க, அமைதியாயிருவாங்க, உங்க பக்கமே திரும்ப மாட்டாங்க. இது ஒரு தாந்திரீக பரிகாரம். எட்டு அடுக்கு செம்பருத்தி மலர்களை கட்டி அதை வந்து மாலையா காளியம்மனுக்கு போட்டுட்டு குறிப்பிட்ட நபர் யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்களோட பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களை பத்தி நினைக்கவே மாட்டாங்க, அமைதி ஆயிடுவாங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆகும். வீட்டில் எல்லா படங்களுக்கும் ஒற்றை இதழ் செம்பருத்தி, பரிகாரத்துக்கு, பிரச்சனைகளுக்கு, சண்டை சச்சரவுகளுக்கு அடுக்கு செம்பருத்தி சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. நற்பவி யோகி ராம் சுரத்குமார்.